திருவள்ளூர் மாவட்டம் மணவூர் கந்தசுவாமி கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த நான்காம் தேதி வேம்புலியம்மன், பொன்னியம்மன் உள்ளிட்ட கிராம தேவதைகளுக்கு அபிஷேகத்துடன் விழா தொடங்கியது. ஆறாம் தேதி கணபதி ஹோமம், ஏழாம் தேதி முதல் கால யாக பூஜை நடைபெற்றது. காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் முடிந்து கடம் புறப்பாடானது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கந்தசாமி, ஆறுமுகசாமி மற்றும் கிராம தேவதைகளான வேம்புலியம்மன், பொன்னியம்மன் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
பெருமானுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சண்முகநாதனுக்கு, சஷ்டி பிரியருக்கு. தற்பொழுது விமானி மாபிரமிதம் கும்பாகாரோ மமர்த்தேன பாவனே கும்பதாம் தஜயதே. ஓம் சௌ நமः அப்யாதேகாய நமः சௌராஷ்டிரேभ्यो நமः. புஷ்பைர்யந்திரமாபூர்ய பூர்ணபுத்திரம் மேட்டானிதோ வேதம் பிரச்சண்ட மார்த்தாண்டோமம் பூர்ணபூர்வம் பிரம்மாதி காலவிஜானக்கிரமே மகா கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யும்படியாக பிரார்த்திக்கப்படுகிறார்கள். அஸ்வினோர்வேஜேன சேதவே பிரம்மவர்ச்சதாஜாபிஷாமி தேவசுகாத விதுப்பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्याம் பூர்ணோஹஸ்தாभ्याம் மமக்னுதமதிகபிர்தானம் ध्रुवं பிரேம் தேமாமேவமாசம் திக்தாமாத்வாஜிகம் ஆக்ராபஜாமி.